வணக்கம் மக்களே. விறுவிறுப்பான கட்டத்தில் சிறகடிக்காசை நாடகம் அடுத்து என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே பண்ணிடுங்க. அருண்குமார் முத்து மேல கோவமா இருக்காரு. ஏதாவது ஒரு வகையில முத்துவை பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில முத்து அருண்குமாரை சிக்கலை மாட்டிவிட்டதுனால அருண்குமாரை சஸ்பெண்டே பண்ணிடுறாங்க. வீட்ல ஒரே டென்ஷன்ல இருக்கும்போது சீதா அருண்குமார் வீட்டுக்கு வராங்க. சீதா அருண்குமார் அம்மா கிட்ட நலம் விசாரிச்சுக்கிட்டு அருண் ரொம்ப டென்ஷன்ல இருக்கிறதுனால சீதா போய் பேசுறாங்க. ஒரு பொறுக்கி பையன் என்ன மாட்டி விட்டுட்டான். அம்மாவுக்கு முடியலன்னு அவசரமா நான் பைக்குல போனத அவன் வீடியோ எடுத்து டிராஃபிக் போலீஸ் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணல, நோ பார்க்கிங்ல வண்டி விட்டுருக்காரு அப்படின்னு அந்த வீடியோவை சோசியல் மீடியாவுலையும் அப்லோட் பண்ணி என்னை அசிங்கப்படுத்தி கமிஷனரும் என்னை 3 நாளைக்கு சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. என்னோட கேரியர்ல இது ஒரு பெரிய பிளாக் மார்க். என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கு நான் அவனை சும்மாவே விடமாட்டேன் அப்படின்னு சீதா கிட்ட முத்து மேல கோவமா பேசிட்டு இருக்காரு. சீதாவும் அது முத்துதான் அப்படின்னு தெரியாம அடப்பாவி இப்படியெல்லாம் பண்ணுவாங்க, நீங்க ஒன்னும் வேணும்னே பண்ணலையே, நீங்களும் நேர்மையானவர்தானே, நான் உங்க அம்மாவுக்கு உதவி பண்ணிருக்கேன், ஆனாலும் நீங்க உங்க ரூல்ஸ் எல்லாம் கரெக்டா இருந்தீங்க, அந்த ஆளை விடாதீங்க, நீங்க அதே மாதிரி ஏதாவது ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டி விட்டுருங்க அப்படின்னு சீதாவும் அருண்குமார் கிட்ட சொல்றாங்க. சீதாவோட குணம் அருண்குமார் அம்மாவுக்கு பிடிச்சு போக சீதாவையே அருண்குமாருக்கு திருமணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அருண்குமார் கிட்டையும் இதை பற்றி கேக்குறாங்க. அருண்குமாரும் உங்களுக்கு சந்தோஷம்னா எனக்கும் சந்தோஷம் தாமா அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுக்கு இடையில குமார் முத்து ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. வாக்குவாதமும் பண்றாங்க. என்னை சஸ்பெண்ட் பண்ண வச்சிட்டீல, உன்னை நான் சும்மா விடமாட்டேன், நான் யாருன்னு உனக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு இப்ப முத்து சொல்றாரு. சார், நான் என்ன சார் செஞ்சேன்? சார், நீங்க எனக்கு செஞ்சீங்க, அதைத்தானே நான் உங்களுக்கு செஞ்சிருக்கேன். என்னோட சிச்சுவேஷனே தெரியாம என்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணல, இது அது நு என்னோட காரை சீஸ் பண்ணீங்க, அதேதானே நானும் உங்களுக்கு பண்ணிருக்கேன், நீங்களும் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலையே, அதைத்தான் நான் படம் போட்டு வெளிச்சத்துக்கு காட்டிருக்கேன். டேய், என்னோட அம்மாவுக்கு முடியல, டென்ஷன்ல அவசரமா மெடிக்கல் ஷாப் போயிட்டு இருந்தேன், உன்னை சும்மா விடமாட்டேன்டா அப்படின்னு முத்துக்கிட்ட கத்திக்கிட்டு போயிடுறாரு. அருண்குமார் இப்போ முத்து செல்வத்துக்கிட்ட பேசிட்டு இருக்காரு. அந்த ஆளு காதுல பூ சுத்துறாருடா, அம்மாவுக்கு முடியல அது இது ன்னு அன்னைக்கு பாவம்டா, தாத்தாவும் பாட்டியும் வயசானவங்கன்னு கூட பார்க்காம பாட்டியை கீழே தள்ளிவிட்டான்டா. இவன் அப்ப தெரியலையா அவருக்கு ஒரு வயசானவங்களை கீழே தள்ளிவிடுறோம்னு?
பாவம் பாட்டிக்கு காயம் பட்டு ரத்தம் எல்லாம் ஏத்துனாங்கடா. மறுபடியும் என்னோட வழியில குறுக்க வரட்டும், அதுக்கப்புறம் அவனுக்கு இருக்கு அப்படின்னு முத்து கடுப்புல அருண்குமாரை பற்றி செல்வத்துக்கிட்ட பேசிட்டு இருக்காரு. இந்த பக்கம் அருண்குமார் அம்மா சீதா கிட்டயே பேசிடுறாங்க. இதுல நான் சொல்றதுக்கு எதுவுமே இல்லைமா. எங்க அம்மா, தம்பி, எங்க அக்கா, எங்க முத்து மாமா இவங்கதான் என்னோட குடும்பம். அவங்களுக்கு ஓகேன்னா எனக்கும் ஓகே தான் அப்படின்னு சீதா சொல்ல, இப்போ அருண்குமார் அம்மா அருண்குமார் ரெண்டு பேருமே சேர்ந்து சீதா வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்கலாம்னு போறாங்க. அங்க பார்த்தா முத்துவும் மீனாவும் இருக்காங்க. அருண்குமார் வர்றது முத்துக்கு தெரியாது. அதே மாதிரி சீதா வீட்ல முத்து இருப்பாருன்னு அருண்குமாருக்கும் தெரியாது. அருண்குமார் அம்மா கூட வீட்டுக்குள்ள வர்றாங்க. அவங்க அம்மா கையில பூ பழம்னு தட்டோட நிக்கிறாங்க. அருண்குமாரும் முத்துவும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து முறைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப முத்து யோசிக்கிறாரு, என்ன இந்த ஆளு எதுக்கு இங்க வர்றான்? இது அவங்க அம்மாவா இருக்குமோ? கையில என்ன பூ பழம் தட்டு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அருண்குமாரை பார்த்து முத்து முறைச்சுக்கிட்டே நிக்கிறாரு. அதே மாதிரி அருண்குமார் யோசிக்கிறாரு, என்ன இந்த ரவுடி பையன் முத்து, இவன் பெரிய பொறுக்கியாச்சே, இவன் எதுக்கு இங்க இருக்கான்? அதுக்குள்ளேயுமே சீதா சொல்றாங்க. அருண்குமார் அம்மாவை பார்த்து, அம்மா வாங்கம்மா, சார் வாங்க சார், என்ன எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? அம்மா நான் சொன்னேன்ல அந்த டிராஃபிக் போலீஸ் அவங்க அம்மா அப்படின்னு சீதா அவங்க அம்மா கிட்ட சொல்லும்போது சீதாவோட அம்மா, ஓ அப்படியா சீதா, வாங்க வாங்க வாங்கம்மா, சீதா உங்களை பற்றி ரொம்ப நல்லா சொல்லி இருக்கா அப்படின்னு சொல்ல, இப்ப சீதா முத்து மீனாவை அறிமுகப்படுத்துறாங்க. இப்ப அருண்குமார் யோசிக்கிறாரு, இவன் உன்னோட அக்கா கணவரா அப்படின்னு. கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துகிட்டு இப்ப அருண்குமார் அவங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு வாங்கம்மா போகலாம்னு வெளியே போயிடுறாரு. யாருக்குமே ஒண்ணுமே புரியல. என்ன வந்தாங்க, எதுவுமே சொல்லாம போயிட்டாங்க, என்ன விஷயம், கையில பூ பழம் தட்டோட வந்தாங்களே அப்படின்னு இப்ப சீதா சொல்றாங்க. தெரியலம்மா, அவங்க அம்மா அன்னைக்கு என்கிட்ட பேசினாங்க, என்னை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காம், அவங்க மகன் அதான் இந்த டிராஃபிக் போலீஸ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ஆசைப்படுறேன்னு என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கு அண்ணா, இதுல நான் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, என்னோட குடும்பத்துல இருக்கிறவங்க சரின்னா எனக்கும் சம்பந்தம்தான் அப்படின்னு சொன்னேன். ஒருவேளை அதுக்குத்தான் வந்திருப்பாங்களோ அப்படின்னு இப்போ மீனாவுக்கு புரியுது. முத்து எதுக்காக இந்த டிராஃபிக் போலீஸை பார்த்து முறைச்சுக்கிட்டு இருக்காருன்னு.
முத்துக்கிட்ட மீனா தனியா போய் கேக்குறாங்க. ஏங்க, அப்போ இந்த டிராஃபிக் போலீஸ் தான் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணதா? ஆமா மீனா, இந்த ஆளுதான் அந்த தாத்தா பாட்டியை கீழே தள்ளிவிட்டுட்டு பாட்டிக்கு அடிபட வச்சது. என்னோட காரை சீஸ் பண்ணது. இப்போ செல்போன் காருக்கு ஃபைன் போட்டது. எல்லாமே இந்த ஆளுதான். என் மேல இருக்கிற கோபத்துல இப்படி என்னை பழி வாங்கிட்டு இருக்கான். இப்ப அந்த ஆளே சீதாவுக்கு அப்படின்னு இந்த சூழ்நிலையில ஒரு நாள் டிராஃபிக் சிக்னல்ல ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. ஒரு வயசான தாத்தாவுக்கு அடிபட்டுருது. அந்த தாத்தாவுக்கு அந்த டிராஃபிக் போலீஸ் அருண்குமார் முதலுதவி பண்ணி அவரை ஹாஸ்பிடல்ல சேர்த்து அவரோட செலவுக்கு பணமெல்லாம் கொடுக்கிறாரு. இதை அங்க இருக்கிற பொதுமக்கள்ல ஒரு ஆளு வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவுல போட்டு அந்த டிராஃபிக் போலீஸ் செஞ்ச மனிதாபிமான செயல் அப்படின்னு போட்டுறாங்க. அதுவும் வைரல் ஆயிருது. அதை பார்க்கிற முத்து, மீனா அந்த அருண்குமாரோட மனிதாபிமான தன்மையை பற்றி புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ அவர் தன்னோட வேலையில யாராவது ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலைன்னா அது யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டாரு அப்படிங்கறது சீதாவுக்கு புரியுது. ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டுனதுக்காக 1000 ரூபாய் பயன்பட்ட விஷயத்தையும் முத்து புரிஞ்சுக்கிறாரு. அதே மாதிரி அன்னைக்கு ஒரு நாள் முத்துவும் மறுபடியும் சிக்னல்ல டிராஃபிக் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாம வண்டியை தாறுமாறா ஓட்டிக்கிட்டு வேகமா போறாரு. அதை பார்க்கிற அந்த அருண்குமார், உன்னை இன்னைக்கு என்ன பண்றேன் பாரு, என்கிட்ட வசமா மாட்டுனடா அப்படின்னு முத்துவோட காரை ஃபாலோ பண்ணி துரத்தி போறாரு. முத்து நிக்காம வண்டியை ஓட்டுறாரு. வண்டியில மீனாவும் கூட இருக்காங்க. அருண்குமார் அவங்களை விடாம துரத்தி போய் முத்துவோட காரை ஓவர்டேக் பண்ணி தன்னோட பைக்க நிறுத்துறாரு. டேய் பொறுக்கி பயலே, இப்ப மாட்டுனியா என்கிட்ட, உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு வண்டியை விட்டு இறங்கி வராரு அருண்குமார். முத்து மறுபடியும் தன்னோட வண்டியை டர்ன் பண்ணி அவரோட பைக்கை இடிச்சு தள்ளிட்டு வேகமா கார் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அதை பார்த்த அருண்குமார் ரொம்ப கோவத்தோட கீழே விழுந்த பைக்கை எடுத்துட்டு ரொம்ப ஆக்ரோசமா துரத்திக்கிட்டே போறாரு. முத்தும் விடாம தன்னோட கார் ஓட்டிக்கிட்டே போய் ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் நிக்கிறாரு. அருண்குமாரும் அங்க வந்து முத்துவோட சட்டையை பிடிக்கிறாரு. இப்ப முத்து சொல்றாரு, சார் சார் இருங்க சார், நேரம் காலம் தெரியாம அப்படின்னு அருண்குமார் புடிச்சு கீழே தள்ளிவிட்டுட்டு முத்து ஸ்ட்ரெச்சர் ஸ்ட்ரெச்சர் என்று கத்துறாரு. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்க ஸ்ட்ரெச்சர் கொண்டு வராங்க. காரை திறந்து காருக்குள்ள இருக்கிற ஒரு அம்மாவை முத்துவும் மீனாவும் அந்த ஸ்ட்ரெச்சர்ல படுக்க வச்சு ஹாஸ்பிடலுக்குள்ள கொண்டு போறாங்க. இதை பார்க்கிற அருண்குமார் அப்படியே அதிர்ந்து போய் நிக்கிறாரு. ஸ்ட்ரெச்சர்ல கொண்டு போறது அருண்குமாரோட அம்மா. அருண்குமார் தன்னோட அம்மாவை பார்த்து அழுக ஆரம்பிச்சுறாரு. அம்மா, அம்மா, என்னம்மா ஆச்சு, உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு. இப்ப அந்த அம்மாவுக்கு சிகிச்சை போயிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்துல டாக்டர் வெளியில வந்து முத்து மீனா கிட்ட சொல்றாங்க, நீங்க சரியான நேரத்துல பேஷண்ட்ட கொண்டு வந்தீங்க. இப்ப உங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்ப அருண்குமார் முத்து மீனாவை பார்த்து முத்துவோட இந்த மனிதாபிமான தன்மையையும் முத்துவோட நேர்மையையும் புரிஞ்சுக்கிட்டு முத்துக்கிட்ட, நான் செஞ்சதெல்லாம் தப்பு, என் மேலதான் தப்பு, உன்னை புரிஞ்சுக்கல முத்து, நீ உண்மையிலேயே ரொம்ப நல்லவன், ரொம்ப நேர்மையானவன் அப்படின்னு முத்துக்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேக்குறாரு. இப்ப முத்து சொல்றாரு, சார், சார், என்ன சார் அது, நீங்க போய் என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க? பரவால்ல சார், விடுங்க சார். இப்பயாவது என்ன பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்களே, நானும் உங்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் சார். நீங்க ஒரு நேர்மையான போலீஸ்காரர் தான். உங்க கடமையில நீங்க ரொம்ப உறுதியா இருப்பீங்க. தப்பு செஞ்சா யாரா இருந்தாலும் விடமாட்டீங்கன்னு. நீங்க உண்மையிலேயே பெரிய ஆளுதான் சார். நீங்க எங்க சீதாவுக்கு ஏத்த மாதிரி ஆளுதான் சார். இல்ல முத்து, நீங்க மட்டும், நீங்க இல்லைன்னா அம்மா அப்படின்னு. சார், சார், அழுவாதீங்க சார், அதெல்லாம் அம்மாவுக்கு ஒண்ணுமே ஆகாது. வர்றா வழியில இந்த அம்மா திடீர்னு ரோட்ல மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. மீனாதான் சார் பார்த்தா. அதான் உடனே கார்ல ஏத்திட்டு ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு வந்துட்டோம். போங்க சார், அம்மாவை போய் பாருங்க. அம்மா இப்ப ரொம்ப நல்லா இருக்காங்க சார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.